அனைவருக்கும் வணக்கம். இப்போ பொதுவாகவே இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்துமே மனசுக்கு நிறைய வருத்தத்தை தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு நாள் பொழுது விடிஞ்சால் பல செய்திகள் வந்து மனசுக்கு திருப்தி இல்லாமல் மனவேதனை அளிக்கக்கூடியதாக தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் நேற்று வந்து லண்டனுக்கு புறப்பட்ட அகமதாபாத்துலேருந்து விமான விபத்து வந்து எல்லாரையும் உலக மக்களையே ஒரு பெரிய அதிர்ச்சிக்கும் வேதனைக்கும் சொல்ல முடியாத ஒரு துயரத்துக்கும் ஆளாக்கிடுச்சு. அந்த புறப்பட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளே அத்தனை பயணிகளும் ரெண்டு பைலட்டு, அந்த பன்னிரெண்டு ப பணிப்பெண்கள் பாதில் வேலை செய்கிறவங்க, பச்சிளம் குழந்தைகள், பெரும் எதிர்பார்ப்போட குடும்பத்தை சே பார்க்கறதுக்காக போன பய பயணம் செஞ்சவங்க, இப்படி சின்ன சின்ன குழந்தைங்க, இப்படி ஏராளமான பேர் பேர் வந்து இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் மொத்தம் சொல்கிறாங்க. அந்த அதில் பயணித்த அனைவரும் ஒரே ஒருத்தர் தவிர மற்ற அனைவரும் வந்து அந்த புறப்பட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஒரு பெரும் அபாயத்தை சந்திச்சிருக்காங்க. சொல்ல முடியாத ஒரு சோகம், துரதிருஷ்டவசமான சம்பவத்தில் அவ்வளோ பெரிய அந்த விபத்து ந நடந்திருக்கு. அதில் அனைத்து உயிர்களும் கருகி போயிட்டாங்கன்றதை கேட்கும்போது நமக்கு நெஞ்சு நடுங்கி போகுது. அது மட்டும் இல்லாத ஒரு குடியிருப்பு பகுதியில் போய் ஒரு மரு மருத்துவ விடுதி, மருத்துவ மாணவர்கள் இருக்கக்கூடிய விடுதியில் வந்து அந்த மதிய நேரம் அவங்க பாவம் உணவு அருந்திக்கிட்டு இருந்த நேரம் எதிர்பார்த்துருப்பாங்களா, எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தை அவங்க சந்திச்சிருக்காங்க. அரை நொடிக்குள்ளே அந்த விமானம் அந்த கட்டடத்து மேலே விழுந்து அவங்க அத்தனை பேரும் பலியாயிருக்காங்க. இது கேட்கறதுக்கு நம்மளால் சகிக்க முடியாத ஒரு கோரமான விபத்து இது. மிக மிகப்பெரிய துரதிருஷ்டமாக வசமானது. அந்த பைலட்டுக்கு மி மிகப்பெரிய திறமசாலிகள்னு சொல்லப்படுது. அது மாதிரி இல்லை பயணம் செஞ்சவங்க அதில் முன்னாள் பிரதமர், குஜராத்தை சேர்ந்த ஒரு பிரதமர் உள்பட நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கவுங்க குடும்பத்தை பார்க்கணுன்னு ஆசையோடு புறப்பட்டு போனவங்க, வேலைக்காக போனவங்க, படிக்கிறதுக்காக போனவங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய வரலாறையும் கேட்கும்போது நம்ம மனசில் சொல்ல முடியாத அளவுக்கு துக்கத்தை சந்திக்கிறோம். இதை கேட்கறதுக்கும் இந்த காணொலியை பார்த்ததை பார்த்துமே நம்ம இப்படி பதபதச்சு போயிருக்கோமே, இதை அனுபவிச்சவங்க எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க நம்ம வார்த்தைகளால் வர்ணிக்க சொல்லவே முடியாது. அத்தனை ஒரு ரணவேதனை அனுபவித்து தன்னுடைய அருமையான இன்முயிரை ஒரே நிமிஷத்தில் அவங்க உயிரும் கருகி, அவங்க எண்ணங்களும் கற்பனைகளும் எதிர்கால வாழ்வு எல்லாமே கருகி போயிடும். அந்த ஆ அவங்களுடைய ஆத்மாக்கள் வந்து இறைவனோட அருளால் சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் மன்றாடி கேட்டுக்கிறோம். அதை தவிர நம்மளால் வேறு என்ன செய்ய முடியும்? மனசை பதைக்குது. என்னதான் கண்ணில் தண்ணி கலங்கினாலும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படிப்பட்ட ஒரு வேதனையில் ஆழ்ந்திருப்பாங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது.
அவங்க போனவங்க ப அதில் நினச்சி அவங்க எவ்வளோ ஒரு வேதனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்கன்னு அவங்களுக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபங்களை நம்ம தெரிவிச்சிட்டு தெரிவிச்சுக்கிறோம். அவங்கள மனசு சமாதானத்தையும் நிம்மதியும் கடவுள் ஒருத்தரால் தான் கொடுக்க முடியும். ஆறுதல் சொல்லி தேர்த்தக்கூடிய விஷயம் இல்லை இது. விதின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிடவும் முடியாது. அதனால் இந்த சோகம் நம்ம எல்லார் மனசுலையும் அடங்கிறதுக்கு ரொம்ப நாள் காலங்கள் பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தாலும் கூட சிலது மிக கொடூரமான முறையில் இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது அனைத்து மக்களும் வந்து இது மாதிரியான கொடுமையான நிகழ்வுகள் இனிமேல் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி உலக மக்கள் அனைவருக்காகவும் நம்ம எல்லாரும் வேண்டிக்கணும். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்க கோரமான இந்த ஒரு சூழலில் நம்ம இயற்கையாகட்டும், இயற்கை சீரழிவுகள், இது மாதிரி விபத்துக்கள், இன்னும் நோய் தொற்று, இதில் கொரோனா வேறு வந்து கஷ்டப்படுத்த போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றா நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நம்ம வந்து பக்தி நெறியை கடைப்பிடிச்ச கடவுளை நம்பி அந்த ஒரே வழியில் தான் நம்ம வந்து அமைதியும் நிம்மதியும் காண முடியுங்கிறத நீங்கள் அனைவரும் புரிஞ்சுக்குங்க. அந்த கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அதை வந்து உங்களை வந்து சகல கஷ்டங்கள்லேருந்து மீட்டுடும்னு சொல்கிறது என்னுடைய பெரிய நம்பிக்கை. இப்போ நமக்கு ஒரு ஆபத்து காலத்தில் மட்டும் நம்ம கடவுளை கூப்பிட்டா முடியாது. அதை பயிற்சி எந்நேரமும் நம்ம கடவுளை தியானிக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பக்குவம் வரணும். நம்ம கடவுளை நம்பி இருக்கிறோம், இந்த உலகத்தில் ஒரு அணு அசைஞ்சால் கூட அது ஆண்டவனுடைய செயலால் தான் அப்படிங்கிறத முழு நம்பிக்கை நம்ம மே கடவுள் மேலே வச்சுருக்கணும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து அந்த நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு கஷ்டங்கள்லேருந்து உங்களால் மீட்டிட முடியும்னு சொல்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு நிரந்தரமில்லாதது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்க்குறோம். ஆனால் அதுக்கப்புறமா நம்ம வந்து உறவுகளாகட்டும் நட்புகளாகட்டும் விரோதம் பாராட்டுறதோ பகமை பாராட்டுறதோ கோபப்படுறதோ வெறுப்பை காமிச்சிக்கிறதோ இதெல்லாம் எவ்வளவு ஒரு தவறான செயல்ன்றதை தயவுசெய்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு எல்லார் மேலேயும் அன்போடு இருங்க. கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நிம்மதியாகவும் அன்பாகவும் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இனிமையான எல்லார்கிட்டையும் அன்பாகவும் பண்பாகவும் இனிமையாகவும் பழகுங்க. உங்கள் மனசு ஆரோக்கியமாக இருக்கும். கோபத்துக்கு இடமே கொடுக்காதீங்க, வெறுப்புக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏதோ குடும்பத்துக்குள்ளே சில சச்சரவுகள் பிரச்சனைகள் வரதுதான். ஒவ்வொன்றையும் பெரிய கண்ணுக்கு எதுக்கால வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கும் பெரிய பெரிய கற்பனை பண்ணிவிட்டு அது தவறு செஞ்சுட்டு தான் நினச்சிட்டு அவங்கள மன்னிக்கிறாமல் விடுறது ரொம்ப தப்பு. மன்னிக்கிறதுக்கும் அந்த தவறுகளை மறக்கிறதுக்கும் நமக்கு பெரிய ம மனசு வேணும். அதை மட்டும் நமக்கிட்ட இருந்தால் பிரச்சனைகள் பெருசாக ஆகாது. குடும்பத்தில் விரிசல்கள் ஏற்படவே ஏற்படாது. குடும்பத்தில் உள்ள பெரியவங்களை மதித்து நடங்க. முக்கியமாக தாய் தகப்பனை புறக்கணிக்காதீங்க. அவங்க மனசை நோக்கும்படியாக நிச்சயமாக நடந்துக்காதீங்க. அந்த பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாது. தாய் தகப்பனை பிரிக்காதீங்க. அவங்கள பிரிக்கிறது மகா பாவம். அந்த தவறை யாருமே செய்யாதீங்க. அது ஆணாக தான் இருக்கட்டும் பெண்ணாக தான் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த தப்பை செய்யாதீங்க.
பொதுவான கருத்தாக இதை சொல்கிறேன். யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக நான் அந்த வீடியோ போடல. சில சில சின்ன சின்ன தக த தவறுகள் குடும்பத்தில் இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றிக்கிட்டு குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், விரிசல் இல்லாமல் இருக்கணும், குடும்ப ஒற்றுமை மேம்படணுன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். எந்த உறவாக இருந்தாலும் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்போடையும் பண்போடையும் பழகுங்க. வீட்டில் இருக்கிற வயசானவங்களை மதித்து நடங்க. உடம்பு முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு அவங்கள பராமரிப்பு பண்ணுங்க.